அந்தனை விரலி பர்வத தேவி பவபயபாலினியே சுந்தர
புவனேஸ்வரி தாயே தாயே
விழிகளை விழிகளினால் வினைகளை விரட்ட விளக்கொளியானவளே. ஒளிந்திரு அருளால் புன்னகை பூத்த புவனேஸ்வரி
தாயே.
அறுபத்து நான்கு கலைகளுமானாய் அன்னையும் நீயானாய். இடு அரக்கர்
இடு அரக்கர் கண்பகை கடிந்து கனிமொழி நீயானாய். குருகலர் தம்மை குறுந்தடி பாய்ச்சும் குணமளி நீயானாய். மறுமைகள் போக்க மங்களம் பூத்த
புவனேஸ்வரி தாயே. நல்லவள் நீதான், கஞ்சியும் நீதான், வசந்தம் நீதான். நல்லவள் நீதான், நன்னிதி நீதான், நற்சுவை நீதான்.
நீதான் சொல்லவள் நீதான், சொர்ணமும் நீதான், சொர்க்கமும் நீயேதான்.
நல்வயம் காக்க நலனகை பூத்த புவனேஸ்வரி தாயே. நாற்பத்தி மூன்று கோணத்தின் நடுவில் நான் வரை நீ நலிந்தாய். நோக்கிடும் நோன்பின் பலனென வந்தாய், நோய்களை நீ தீர்த்தாய். மழையானாய் காவலுமானாய் காத்திட நீ வந்தாய். சீர்வயம் காக்க சிவனில் பூத்த புவனேஸ்வரி தாயே.
சரியான
ஜெய ஜெய புவனேஸ்வரி தாயே. ஜெய ஜெய ஸ்ரீகாரி. ஜெய ஜெய மாயா மங்கள ரூபி. ஜெய ஜெய ஸ்ரீகாரி.
ஜெய ஜெய ஸ்ரீ
ஜெய ஜெய துர்கா சண்டிகை காளி. ஜெய ஜெய ஸ்ரீகாரி. நயனங்கள் தன்னில் நன்னகை பூத்த புவனேஸ்வரி தாயே. ஒளியே மங்கள இசையே மன்மத பாண்டியளே.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
கற்பூர ஒளியினில காட்சி தர வேணுமம்மா.
கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணும் அம்மா.
கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா.
கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா.
மாரியம்மா நீயே நீலியம்மா.
மாரியம்மா நீயே நீலியம்மா.
சூலியம்மா தரிசனம் தாருமம்மா.
சூரியம்மா தரிசனம் தாரும் அம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்ப மர காரியம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காளியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணுமம்மா.
கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணும் அம்மா.
கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா.
கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா.
மாரியம்மா நீயே நீலியம்மா.
மாரியம்மா நீயே நீலியம்மா.
சூலியம்மா தரிசனம் தாருமம்மா.
சூரியம்மா தரிசனம் தாரும் அம்மா.
பம்ப உடுக்க ஒலி நாதஸ்வர மேளமோடு.
பம்ப உடுக்க ஒலி நாதஸ்வர மேளமோடு.
மெட்டெடுத்து பாட்டு கட்டி பூவெடுத்து மெட்டெடுத்து பாட்டு கட்டி பூவெடுத்து மாலை கட்டி.
மெட்டெடுத்து பாட்டு கட்டி பூவெடுத்து மாலை கட்டி.
ஓம் சக்தி ஓம் சக்தி என சொல்லி வரவேற்போம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி என சொல்லி வரவேற்போம்.
தாய் மனசு குளிர்ந்திடுவா குறையெல்லாம் தீர்த்திடுவா.
தாய் மனசு குளிர்ந்திடுவா குறையெல்லாம் தீர்த்திடுவா.
மாரியம்மா நீயே எல்லையம்மா.
மாரியம்மா நீயே எல்லையம்மா.
பச்சையம்மா தரிசனம் தாருமம்மா.
பச்சையம்மா தரிசனம் தாருமம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்ப மர காரியம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்ப மர காரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா
மாரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
மகமாயி தாய் உனக்கு வெண்பட்டு சேலை கட்டி,
மகமாயி தாய் உனக்கு வெண்பட்டு சேலை தச்சி,
வைடூரிய திலகமிட்டு வகை வகையா படையல் வச்சு,
வைடூரிய திலகமிட்டு வகை வகையா படையல் வச்சு,
மனசார வேண்டிக்கிட்டு திருநீரு பூசி வரோம்.
மனசார வேண்டிக்கிட்டு திருநீரு பூசி வரோம்.
மனசெல்லாம் கேள்விகளே பதில் சொல்ல வாருமம்மா.
மனசெல்லாம் கேள்விகளே பதில் சொல்ல வாரும் அம்மா.
மாரியம்மா நீயே பாளையத்தம்மா.
மாரியம்மா நீயே பாளையத்தம்மா.
முத்தம்மா தரிசனம் தாருமம்மா.
தம்மா தரிசனம் தாரும் அம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா.
வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
நாகம் போல அசைந்து வரும் நெளிந்து வரும் பேரழகு.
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 நாகரூபம் கொண்டவளே உன்னழகோ பேரழகு.
நாகரூபம் கொண்டவளே உன்னழகோ பேரழகு.
பொங்கி வரும் பரவசத்தில் வார்த்தை வரவில்லை அம்மா.
பொங்கி வரும் பரவசத்தில் வார்த்தை வரவில்லை அம்மா.
குலம் வாழ செய்பவளே குங்குமத்தை தாருமம்மா.
குலமால செய்பவளே குங்குமத்தை தாரும் அம்மா.
மாரியம்மா நீயே பாளையத்தம்மா.
மாரியம்மா நீயே பாளையத்தம்மா.
முத்தம்மா தரிசனம் தாருமம்மா.
முத்தம்மா தரிசனம் தாரும் அம்மா.
வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா.
வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா.
கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணுமம்மா.
கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணுமம்மா.
கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா.
கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா.
மாரியம்மா நீயே முத்தம்மா.
மாரியம்மா நீயே முத்தம்மா.
நீலியம்மா தரிசனம் தாருமம்மா.
நீலியம்மா தரிசனம் தாருமம்மா.
அடுத்த பாடல்.
ஆதிபராசக்திக்கு
ஜெய். அடுத்த பாடத்தான் அடுத்த பாடத்தான்
ஆ பாட பாடு.
முடிச்சிருவோம்.
ஆ
அடுத்தது மங்களம் காப்பாய் அதெல்லாம் லாஸ்ட். அப்ப ஏதாவது பாட்டு மங்களம்
ம்
ஓலை காணவே இல்லை.
அறுபத்தஞ்சு பாடுமாக்கா.
போயிட்டாங்களா?
அவங்கள எங்க வந்தாங்க வந்தாங்கல்ல.
வாழ்வுமானவள் தாகம் நீங்கி என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈந்தவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்த உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள், நிலவில் நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உண்மையானவள் துர்கா ஜபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள். இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்று முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கையுமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் எந்த உடமையானவள். பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள். அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா
குழந்தையானவள்
திருவுமானவள் துர்க்கை குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திருசூலியானவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகு தேவனின் பெரும் பூஜையேற்றவள், ராகு காலத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இமய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்று அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
ஆதிபராசக்திக்கு.
ஜெய்.